மேலும் விவரங்களை செய்தியாளர் தாயுமானவன் வழங்க கேட்கலாம். தாயுமானவன் வணக்கம், முழு தகவல்களை சொல்லுங்க.
நாட்டில் உள்ள அனைத்து மத்திய தொழிற்சங்கங்கள் மற்றும் தொழில் வாரி கூட்டமைப்புகள் கடந்த மார்ச் மாதத்துல டெல்லியில கூடி தொழிலாளர்களுடைய தேசிய பேரவை கூட்டத்தை கூட்டியிருந்தாங்க. இந்த கூட்டத்துல தொடர்ந்து பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி நாடு தழுவிய பொது வேலை நிறுத்தத்தை மேற்கொள்வதென ஏகமனதாக முடிவு என்பது செய்யப்பட்டிருந்தது. அந்த வகையில ஜூலை 9ஆம் தேதி நாடு தழுவிய அளவில் மத்திய தொழிற்சங்கங்கள் வேலை நிறுத்தத்தை ஈடுபட இருப்பதாக அறிவிப்பு என்பது வெளியிடப்பட்டுள்ளது. குறிப்பா விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்தல், வேலை வாய்ப்பை அதிகப்படுத்துதல், மத்திய பொதுத்துறை நிறுவனங்கள்ல காலி பணியிடங்களை நிரப்புதல், பொதுத்துறையை தனியார் வசம் ஒப்படைக்க கூடாது, திருத்தியமைக்கப்பட்ட முக்கியமான 44 தொழிலாளர் நலச்சட்டங்களை திரும்ப பெற வேண்டும் உள்ளிட்ட 17 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி அகில இந்திய அளவில் வேலைநிறுத்த போராட்டமானது நடைபெறும் என அறிவிப்பானது வெளியிடப்பட்டுள்ளது. தமிழகத்தை பொறுத்தமட்டில் தமிழகத்தில் 13 தொழிற்சங்கங்கள் இந்த வேலைநிறுத்த போராட்டத்தில்